Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு அருமையான சட்னி ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இந்த தேங்காய் சட்னி நமக்கு இந்த கல்யாண வீட்டு தேங்காய் சட்னிக்கே டஃப்பு கொடுக்குங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக அருமையாக இருக்குங்க. நம்ம இந்த சட்னி கல்யாண வீட்டில் சாப்பிட்ற டேஸ்ட்டு அங்கே அப்படியே வருங்க. அந்த மாதிரி ஒரு தேங்காய் சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நிறையா சட்னி ரெசிபிலாம் போட்டிருக்கேன், போய் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ இந்த சட்னி எப்படி சுவையான தேங்காய் சட்னி வைக்கலான்னு பார்க்கலாம். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் ஒரு மிளகாய் எடுத்துக்கோங்க, கீரி போட்டுக்கோங்க. லைட்டாக நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். காரத்தை அனுசரித்து நீங்கள் மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் ஒன்று எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்தாலே போதும். ஒரு மிக்சி சாறு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் தேங்காய் எடுத்திருக்கேன். இப்போ நல்லா அந்த மெரூன் கலர் இல்லாமல் தேங்காய் துருவி எடுத்துக்கோங்க வெள்ளையாக. ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு ஸ்பூன் வெள்ளை எள்ளு, ஒரு 5-6 பல் முந்திரி, ஒரு துண்டு இஞ்சி, 2 பல் பூண்டு, ஒரு இணுக்கு கருவேப்பிலை, தேவையான அளவுக்கு உப்பு. இதை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இப்போ சட்னி பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட நம்ம வதக்கின பச்சை மிளகாயும் சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சட்னி அரைச்சி எடுத்தாச்சு. இந்த அளவுக்குனாலும் நம்ம தரித்தரியாக அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்கும் போது சட்னியோட டேஸ்ட்டே மாறி போயிடும். அதனால் ஓரளவுக்கு நமக்கு தரித்தரியாக அரைச்சிக்கணும். இப்போ நம்ம சட்னிக்கு ஒரு சின்ன தாளிப்பு கொடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருக்கு. கடுகு 1/4 டீஸ்பூன், உளுந்தம்பருப்பு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ பொரிஞ்சது இப்போ நம்ம எண்ணெயில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், அருமையான சட்னி, தேங்காய் சட்னி இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோங்க. இது நம்ம கல்யாண வீட்டுலலாம் நம்ம பொங்கலுக்கு, டிஃபனுக்கு, காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வேணும்போக்களுக்கு நம்ம ஒரு சைடில் ஒரு தேங்காய் சட்னி வைப்பாங்க பார்த்தீங்களா, அந்த சட்னிக்கே ஈடு கொடுக்குங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக அருமையாக இருக்குங்க. கல்யாண சட்னிக்கே நமக்கு டஃப்பு கொடுக்குங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது பொங்கல், இட்லி நான் சொன்ன மாதிரி ட்ரை ரொம்ப டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி ரெசிபிஸ்லாம் வேணும்னா கமெண்டில் கேளுங்க. மறக்காமல் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.